ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். இப்போ கடக ராசிக்காரங்க எல்லாருக்கும் இருக்கிற ஒரே கேள்வி, ரொம்ப நாளா எங்களுக்கு அஷ்டமச்சனி இருக்குன்னு சொல்லிட்டே இருக்கீங்களே, எப்பதான் சார் எங்களுக்கு அஷ்டமச்சனி தொல்லை முடியும் அப்படிங்கிறது தான். இந்த கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. சனி ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுக்கு ஆவரேஜா ரெண்டரை வருஷம் ஆகும். அப்போ உதாரணத்துக்கு இந்த வருஷம் சனி பெயர்ச்சி ஆகுதுன்னு எடுத்துக்கிட்டோம்னா இன்னும் ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறம் தான் அடுத்த சனி பெயர்ச்சி நடக்கும். அது வரைக்கும் சனி ஒரே ராசியில தான் இருப்பாரு. இது எல்லா ராசிகளுக்கும் பொதுவான ஒரு விஷயம்தாங்க. ரெண்டரை வருஷம் அப்படிங்கிறது ஒரு நீளமான காலகட்டம்னே சொல்லலாம். அஷ்டம சனியாவது ரெண்டரை வருஷம்தான். இந்த ஏழரை சனி முழுசா முடிய ஏழரை வருஷம் ஆகும். ஆனா ஏழரை வருஷம் சனி அங்க தரக்கூடிய பாதிப்பை இங்க அஷ்டம சனி ரெண்டரை வருஷத்திலேயே தருவாருங்கிறது தாங்க கொடுமையான விஷயம். சரிங்க, அஷ்டம சனி ஒரு ராசிக்கு நடக்கணும்னா ராசிக்கு எட்டுல சனி சஞ்சாரம் செய்யணும். அதாவது எட்டாம் வீட்டை அஷ்டம ஸ்தானம்னு சொல்லுவோம். இங்க சனி வந்தா அதைத்தாங்க அஷ்டம சனின்னு சொல்றோம். அப்படி கடகராசிக்காரர்களான உங்க ராசிக்கு எட்டாம் வீடான கும்ப ராசியில இப்போ சனி சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. கடக ராசியில புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் ஒன்னாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், ஆயில்யம் ஒன்னாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் ஆகிய இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் ஜனவரி மாதம் பதினேழாம் தேதியில நடந்த சனிப்பெயர்ச்சியில இருந்து அஷ்டமச்சனி ஆரம்பமாகி இப்ப வரைக்கும் நடந்துட்டு இருக்குங்க. சரி, இது எப்பதான் முடியும்னா அடுத்த சனிப்பெயர்ச்சி நடந்தாதாங்க முடியும். அடுத்த சனிப்பெயர்ச்சி எப்போன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை இரவு பதினொன்னு ஒண்ணுக்கு நடக்க இருக்குதுங்க. இந்த சனி பெயர்ச்சியினால சனி கும்பராசியில இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதனால கடக ராசிக்கு அஷ்டம சனி முடிஞ்சு சனியினால ஏற்பட்ட பாதிப்புகள் விலகுங்க. அடுத்த சனி பெயர்ச்சி வரைக்கும் கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டமச்சனியோட பாதிப்பு கஷ்டங்கள் எல்லாம் குறையணும்னா தான தர்மங்கள் அதிகமா செய்யுங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு சனிக்கிழமை செய்யுங்க. காலபைரவர் வழிபாடு சனிக்கிழமை செய்யுங்க. சிவ வழிபாடு சனிக்கிழமை செய்யுங்க. இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க கடகராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களையும் ஜோதிட பலன்களையும் தெரிஞ்சுக்க நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.